ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதமானது இன்னும் சில தினங்களில் பிறகு இருக்குது. இதனால் இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் இந்த மே மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன, நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து மனதார இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக போய் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதமானது என்னென்ன விதமான நற்பலன்களை பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சளி பூட்டுபவர்கள் என்று இவர்களிடம் மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தொண தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அமைதியானவங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பேசுவாங்க, அதிகமாக பேசுவாங்க. அது தொண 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 தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே உண்மையில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே முழுமையாக சிந்தித்து அதுக்கப்புறம் தான் செயல்பட முயற்சி எடுப்பாங்க. சின்ன ஒரு விஷயமா இருந்தாலுமே அது எப்படி முடியும், என்ன மாதிரி முடியும், நல்லதாக முடியுமா கெட்டதாக முடியுமா அப்படின்னு யோசித்து தான் ஒவ்வொரு அடியுமே இந்த கன்னிராசி என்பவர்கள் வைப்பாங்களாம். மேலும் அவர்கள் அதிக சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாங்களோ அதை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி எல்லா கோணங்களிலும் அதை அலசி ஆராய்ந்து பார்க்க அதற்கு பின்னர் தான் அந்த விஷயத்தையே செய்வாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை எப்படியாவது செஞ்சு முடித்து அதில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையே தான் அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யறதுக்கு தொடங்குவாங்களாம். மட்டும் இல்லாமல் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை அடக்கி ஆள்பவங்க இவங்க கிடையாது. ஆனால் அவங்களால முடிந்த வரைக்கும் எல்லா விஷயங்களிலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்போடு அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனை. அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அவர்களே சரி செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் வச்சுருப்பாங்க.
இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரங்க விளையாட்டுத்தனமானவங்க அப்படிங்கிறதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி உங்களுடைய சிக்கலில் இருந்து உங்களை வெளியேற்றம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல் அவர்களை சம்மதிக்க செய்வது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரியானதா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பாங்களாம். மேலும் இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. என்றாலும் கூட அவர்களுடைய மதிப்பீடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வருமானத்திற்கு குறை எதுவும் ஏற்படுத்தாது. மற்றவங்களால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக மூணாவது நபர்களை உங்களுடைய குடும்ப விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் இந்த மே மாதம் முழுக்க நீங்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லைன்னா பல விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கவனமாக இருங்க. மேலும் பழைய கடன்களை தந்து முடிப்பீங்க. அவ்வப்பொழுது சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடு உண்டாகக்கூடும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். விற்பனை பிரதிநிதியாக இருக்கக்கூடியவங்க, அதாவது விற்பனை பிரதிநிதியாக பணி செய்யும் அன்பர்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு சிலர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும். எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் மற்றவர்களோடு விட்டு கொடுத்து போவது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். இதனால் நீங்கள் பணியை உற்சாகமாக செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 2, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 7, சந்திராஷ்டம தினங்கள் 28 முதல் 29 விடியற் காலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1 மற்றும் 2, 3, 4 பாதங்கள், மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அந்த வகையில் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகள் வரவு அப்படிங்கிறது இதய கோட்டையில் தென்றல் வீசக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனமேடை ஏறும் மங்கள நாளும் வந்தது. மனதில் மலர்ச்சி மலர்கள் பூக்குதுங்க. இன்னும் சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வம் கிடைக்கும், துள்ளி விளையாடும். மேலும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்க செய்யுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்தும் மாறி வேகம் பிறக்கும். அதன் காரணமாக லாபம் அதிகரிக்கும், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்க போகுது. எதிரிகளின் பணம் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவத்தையும் இந்த காலகட்டத்தில் உங்களால் நிச்சயமாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்குங்க. ஆடை ஆபரணம், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை வரப்போகுது. கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரப்போகுது. உயர் அதிகாரிகள் ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மை நிறையவே ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு இடம் மாற்றங்கள் மற்றும் பயணத்தால் துன்பம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் வகையில் விரோதம், அரசு வகை தொல்லைகள் ஆகியவை ஏற்படும். அதனால் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் துன்பம் வரும்போதெல்லாம் துவளாமல் தைரியத்தோடு வாழ்க்கையை முன்னேற முயற்சிடுங்க. வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைய போகிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கம் வரப்போகுது. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருங்க. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மே மாதம் முழுக்க நடக்க போகுது. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திர அன்பர்களும் என்னென்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ அனைத்துமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நன்றி.